வணக்கம். மாணவர் ஒருவர் ஓட்டிச் சென்ற முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. பாடசாலை மாணவன் ஓட்டிச் சென்ற முச்சக்கர வண்டி பிரதான வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மாணவனும் அதில் பயணித்த 3 மாணவர்களும் படுகாயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த மாணவர்கள் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கினிகத்தேன காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை 5 மணியளவில் கினிகத்தேன நாவலப்பட்டி பிரதான வீதியில் கினிகத்தேன நூலகத்திற்கு அருகில் இடம்பெற்றிருக்கிறது. கினிகத்தேன கடவல தமிழ் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் தரம் 12 சேர்ந்த மாணவர்களே இந்த விபத்தில் காயமடைந்திருக்கிறார்கள். பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றை முடித்துக் கொண்டு 4 மாணவர்களும் முச்சக்கர வண்டியில் வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. வளைவான பகுதியில் அதே திசையில் சென்ற வேனை முந்தி செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த பேருந்து ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த மாணவர்கள் வீதியில் விழுந்ததை அடுத்து அவர்களின் உயிரை காப்பாற்ற பேருந்தின் சாரதி பேருந்தை வீதியிலிருந்து ஓட்டி சென்றிருக்கிறார். அப்போது அரசாங்கத்திற்கு சொந்தமான கட்டடம் ஒன்றின் மதில் மற்றும் வாயிலில் மோதி பேருந்து நின்றதாகவும் விபத்தில் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் கினிகத்தேன காவல்துறையினர் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டியை ஓட்டிச் சென்ற பாடசாலை மாணவனிடம் சாரதி அனுமதி பத்திரம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் இதுவரை காவல்துறையினரிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் பாடசாலை மாணவன் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமையே விபத்துக்கான காரணம் எனவும் இந்த விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் கினிகத்தேன காவல்துறையினர் தெரிவித்தனர். விசா இல்லாமல் தங்கியிருந்த 8 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசா இன்றி நாட்டில் தங்கியிருந்த 8 வெளிநாட்டவர்கள் கட்டுநாயக்க பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது குறித்த அனைவரும் கைதாகியிருக்கிறார்கள். கைதான அனைவரும் பங்களாதேஷ் பிரஜைகள் ஆவர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கட்டுநாயக்க காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள களஞ்சிய சாலையில் இருந்து சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பெருந்தொகை போதை மாத்திரைகள் இலங்கை சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதன்படி 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 1.8 மில்லியன் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். புறக்கோட்டையில் உள்ள வர்த்தகர் ஒருவரினால் இறக்குமதி செய்யப்பட்ட பலகையிலான 36 ஒலிபெருக்கி பெட்டிகளில் மறைத்து வைத்து குறித்த போதை மாத்திரைகள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த போதை மாத்திரை பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.